தேசிய பொருளாதாரத்தில் ஒன்பது சதவீதம் பங்கு வகிக்கும் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வெறும் நான்கு சதவீத நிதி மட்டுமே வழங்குவதாக பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக அரசின் வருவாய் மற்றும் கடன், நிதி நிலைமை குறித்த விவரங்களை வெளியிட்டார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் தமிழக அரசின் சொந்த வரி வருவாய் ஒரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டில் தமிழக அரசின் வரி வருவாய் பதினான்கு புள்ளி ஆறு சதவீதம் உயரும் என்று கூறிய நிதியமைச்சர், மத்திய அரசு மிக்ஜாம் மற்றும் தென் மாவட்ட வெள்ள பாதிப்புக்கு இருநூற்றி எழுபத்தாறு கோடி நிதியை மட்டுமே ஒதுக்கியதால் தமிழகத்தின் நிதி நிலைமை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு வர நிதியின் பங்கு குறைந்து கொண்டே வருவதாக கூறிய அவர், தேசிய பொருளாதாரத்தில் ஒன்பது சதவீதம் பங்கு வகிக்கும் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வெறும் நான்கு சதவீதம் நிதியை மட்டுமே வழங்குவதாக குற்றம் சாட்டினார்.
ஒன்றிய வரிகளின் பங்கு ஆகியவை மொத்த வருவாய் சதவீதத்தில் குறைந்து கொண்டே வந்துள்ளன. ஒன்றிய அரசு ஒருங்கிணைந்த கல்வி இயக்கத்தின் கீழ் நிதியை விடுவிக்காமல் நிறுத்தி வைத்ததும், பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதியை விடுவிக்க மறுத்ததும், மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ளம் ஆகிய இரு தொடர் பேரிடர்களின் நிவாரணப் பணிகளுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மிகச் சொற்பமான இருநூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாயை மட்டுமே விடுவித்ததும் மாநில அரசின் நிதிநிலையை வெகுவாக பாதித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் தமிழக நிதியில் மத்திய அரசின் ஐம்பத்தி எட்டாயிரத்து இருபத்தி ரெண்டு கோடியாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளதாகவும், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வருவாய் பற்றாக்குறை ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக குறைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். மேலும் வரும் நிதியாண்டில் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர், இதன் மூலம் தமிழக அரசின் கடன் சுமை ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடியாக உயரும் என்றார்.
இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மூன்று புள்ளி ரெண்டு எட்டு சதவீதமாக உயர்ந்தது. இந்த சரிவு போக்கினை நேர்மறையாக மாற்றிட வேண்டும் என இந்த அரசு மேற்கொண்ட அயராத முயற்சிகளின் காரணமாக அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து வரும் நிதியாண்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் வருவாய் பற்றாக்குறையின் விகிதம் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு நிலைக்கு அருகில் அமையும் என எதிர்பார்க்க.
தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று விவரங்களை தற்போது பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்.
இதில் ஊரக வளர்ச்சித்துறைக்கு இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து கோடியும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இருபத்தாறாயிரத்து அறுநூற்று எழுபத்தெட்டு கோடியும், பொதுப்பணித்துறைக்கு இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தேழு கோடியும், பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று அறுபத்தேழு கோடியும், உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சமூக நலன் மற்றும் மகளிர் நலத்துறைக்கு எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றேழு கோடியும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு ஐநூற்று எழுபத்தி இரண்டு கோடியும், சுகாதாரத்துறைக்கு இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடியும், தொழில் முதலீடு ஊக்குவிப்பு துறைக்கு மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு கோடியும், எரிசக்தி துறைக்கு இருபத்தோராயிரத்து நூற்று அறுபத்தெட்டு கோடியும், போக்குவரத்து துறைக்கு பன்னிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் THANGAM THENNARASU அறிவித்தார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து கோடியும், தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறைக்கு நூற்று முப்பத்தோரு கோடியும், நீர்வளத்துறைக்கு ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபது கோடியும், ஆதி திராவிட நலத்துறைக்கு மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு கோடியும், சிறுபான்மையினர் நலத்துறைக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு ஆயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று கோடியும், கைத்தறித்துறைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கோடியும், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஏழாயிரத்து எழுநூற்று பதினெட்டு கோடியும், தொல்லியல் துறைக்கு ஏழு கோடியும், இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஏழாயிரத்து நூற்று எண்பத்தைந்து கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் THANGAM THENNARASU அறிவித்தார். மேலும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு கோடியும், கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கு மூவாயிரத்து ஐநூறு கோடியும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்துள்ள நிதியமைச்சர் THANGAM THENNARASU இந்த திட்டத்தில் புதிய பயனாளர்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் THANGAM THENNARASU மகளிர் நலன் சார்ந்த பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி வரும் நிதியாண்டில் பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவிக் குழுக்கள் அமைக்கப்படும் என்றும், சுய உதவிக் குழுக்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் நடப்பு நிதியாண்டில் மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கு மூவாயிரத்து அறுநூறு கோடியும், மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் தமிழக பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களை சேர்க்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் THANGAM THENNARASU அறிவித்தார்.
மகளிர் நல திட்டங்களுக்கெல்லாம் மகுடம் வைத்தது போல் அறிவிக்கப்பட்ட கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தினால் பயன்பெறும் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்பது அவருடைய அன்றாட வாழ்க்கைக்கு பேருதவியாக இருப்பது மட்டுமின்றி அவர்கள் கணிசமாக சேமிக்கவும் வழிவகுக்கிறது. இதுவரை மகளிர் உரிமைத் தொகை பெற்றிடாத தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்திட உரிய வாய்ப்புகள் விரைவில் வழங்கப்படும்.
ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மகளிருக்கு இருபது சதவீத மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வரை தொழில் முனைவோர் கடன் வழங்கப்படும் என்றும் பட்ஜெட் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து லட்சம் ரூபாய் வரை அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் ஒரு சதவீதம் பத்திரப்பதிவு கட்டணம் குறைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் THANGAM THENNARASU பட்ஜெட் உரையில் அறிவித்தார்.